முதல் ஒரு 2 சம்பாஷணைகள், ஹாய் என் பேர் இது, நான் இந்த காலேஜ் படித்தேன் இதுன்னு. ஒரு 3 நிமிஷம் கழித்து கொஞ்சம் நேரத்தில் பார்த்தா நிஜமாவே ஒரு அக்கா தம்பியை பார்த்தேன். நான் 3 அக்கா கூட பிறந்தவன், எனக்கு அந்த வாழ்க்கை முறைகள் தெரியும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க நிஜமான அக்கா தம்பி ஆயிட்டாங்க. இதே தான் நிகழ்ந்தது ஃபோட்டோ ஷூட் எடுத்த போது. ஒரு காளிவெங்கட் வந்திருந்தாங்க. அன்றைக்கி தான் ஷெல்லியை முதல் முதல்ல நாங்கள் பார்க்குறோம். அவங்களுக்கு மதர் டங் மலையாளம். பட் வரும்பொழுது ஸ்கிரிப்ட் புக்கை தரவாக வச்சுட்டு வந்தாங்க. பென்சிலில் மார்க் பண்ணியிருந்தாங்க. எவ்ரி மொமெண்ட்டு யாரோ ஒருத்தர் கூட சொன்னாங்க, எப்போவுமே அவங்க ஸ்கிரிப்ட் புக்கோடு தான் இருப்பாங்க அப்படின்னு. இந்த சரஸ்வதி கையில் வீணையை வச்சுட்டே இருக்கிற மாதிரி அப்படின்னு பார்த்துட்டா இவங்க கையில் எப்போவுமே அந்த ஸ்கிரிப்ட் புக் இருந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கெல்லாம் உள்ளூர ஒரு பயம், திடீர்னு வந்து 222வது பேஜில் அந்த டைலாக் இந்த 2 ஷார்ட்ஸ் இருந்து அதை நீங்கள் ஏன் எடுக்கலைன்னு கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு கவலையோடய தான் அணுகிறது. இந்த படத்தில் கெயில் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரமாக நடிச்சிருந்தேன். அஃப்கோர்ஸ் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்காது. அதில் கொஞ்சம் நீளமான முடியெல்லாம் வச்சு அது கார்த்தியுடைய விஷன், கெயில், ரியாலிட்டி, அனந்த், இதுதான். முதற்கண் பத்திரிகை நண்பர்கள், ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றியை சொல்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்கள் எடுக்கும்போது முதல் நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் வர்றது, குறிப்பாக அறிமுக இயக்குநர்களுக்கு கண்டிப்பாக ப்ரெஸ்ஸு மீடியா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கப்பா அப்படிங்கிறது தான். ஏன்னா பல சந்தர்ப்பங்களில் குறிப்பாக சொல்லணும்னா கடந்த ஒரு 10 ஆண்டுகளில் நல்ல படங்கள் வருவதற்கு முக்கியமான காரணம் எப்படி அப்படின்னா நீங்கள் எல்லாரும் தான். படக்குழு சார்பாகவும் தனிப்பட்ட ஒரு இயக்குனருங்கிற முறையிலையும் நல்ல சினிமா வருவதற்கு நீங்கள் ஊக்கப்படுத்துறதுக்காக ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் பர்சனலாக. இன்னொரு நன்றி படக்குழு சார்பாக. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அதை எதிர்பார்த்து தான் இந்த மாதிரி படங்கள் சின்ன சின்ன படங்கள்லாம் வரும்போது என்ன நம்பிக்கையில் வரும் அப்படின்னா பெரிய படங்களோட போட்டி போட முடியாது நம்மளால், பெரிய படங்கள் அளவுக்கு விளம்பரப்படுத்த முடியாது. அப்போ எங்களுக்கான அந்த இலவச விளம்பரங்களை, நியாயமான விமர்சனங்களை கொடுத்து எங்களுடைய தவறுகளையும் சுட்டி காட்டி சரி பண்ணி அதே நேரத்தில் கைவிட்டுடாமல் கூட கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறதுக்காக பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும், ஊடகவியலாளர்கள் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்துக்குள்ளே வந்த கதை, நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆள் வேணும் அப்படின்னு. எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டுங்கிறது தெரியல, அது கார்த்திகிட்ட தான் கேட்டுக்கணும். கார்த்தியை சந்தித்தேன். ஒரு ஸ்கிரிப்ட், பவுன் ஸ்கிரிப்ட் பக்காவாக ரெடியாக இருந்தது. ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு. அதை படித்து பார்த்தேன். படித்து பார்க்கும்போதே கடைசி நீங்கள் இதில் எல்லாருமே சொன்ன மாதிரி இந்த கடைசி ஒரு 30 பக்கங்கள் படிக்கும்பொழுதெல்லாம் வந்து கண்கள் பணித்தது. நம்மளும் ஒரு சராசரியான இதே மிடில் கிளாஸ் வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான். இதே இந்த அப்பாவை நம்ம சந்திச்சிருக்கோம். இந்த கண்ணனை பல சந்தர்ப்பங்களில் சந்திச்சிருக்கேன். என்னுடைய நண்பனா, எங்கள் அப்பாவா, என் சகோதரனா, எங்கள் எதிர் வீட்டுக்காரரா, என் தெருவில் இருக்கிற ஆயிரம் ஆயிரம் பேராக சந்திச்சிருக்கேன். அதனால் கண் கலங்கிட்டு இருந்தது. முடிச்சுட்டு ஒரே ஒரு பாயிண்ட்டு சொன்னேன், இந்த படம் காஸ்டிங்காக தான் முக்கியமான இது. இந்த கதாபாத்திரங்களை உயிருடன் கொண்டு வந்து ஸ்க்ரீனில் நிறுத்தலைன்னா இந்த ஸ்கிரிப்ட் தாங்காது அப்படின்னு. கண்டிப்பாக கொண்டு வந்துடலாம் சார் அப்படின்னாப்புல ரொம்ப நம்பிக்கையோடு சொன்னார்.
கார்த்திகிட்ட இன்னொரு பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படம் பார்க்கும்போது தெரியும் அவர் யார்கிட்டையும் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணலை. புறம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தார். அந்த ஷார்ட் ஃபிலிம் முதல்ல எனக்கு போட்டு காட்டினார். அதை அவர் அணுகியிருந்த விதமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஸ்கிரிப்ட் மேலே ஒரு நம்பிக்கை வந்தது. அப்போ அவர் சொன்ன வார்த்தைகளே நம்பிக்கை வந்தது, கண்டிப்பாக இந்த கதாபாத்திரங்களை எல்லாம் கொண்டுட்டு வந்துடுவார்னு. அடுத்தது அவர் சொல்லும்போது அந்த சந்தர்ப்பத்திலே அவர் காளி வெங்கட்ட புக்காக இருந்தார். காளி வெங்கட்டுக்கு ஒரு தனிப்பட்ட நன்றியை நாங்கள் எல்லாருமே சொல்லிக்கணும். ஏன்னா முதல்ல சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு நிறைய நடிகர்கள்ட்ட நான் பேசியிருக்கேன். அதுக்கப்புறமா தான் மற்ற நடிகர்கள்லாம் வந்தாங்க. பேசும்பொழுது எல்லாருமே கேட்குறது என்னென்னா, வழக்கமாக உங்களுக்கு தெரியும் சினிமாவில் முதல் கேள்வி யார் கேட்போம், சார் இந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன், ஒரு டேரக்டரே தான் ப்ரொடியூசர், ஓ அவர் யார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தார்? முதல் கேள்வி அதுதான் வரும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். சார் இல்லை சார், அவர் அசிஸ்டண்ட்டாலாம் இல்லை, அவருக்கு சினிமா மேலே உள்ள பேஷனில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தார், தன்னால் இந்த சினிமாவை எடுக்க முடியுங்கிற நம்பிக்கையோட அவர் ஃபிலிம் பண்ணிட்டு இருக்கார் சார் அப்படின்னு. யார் நடிக்கிறா ஹீரோவா அப்படின்னு. சார் காளி வெங்கட் நடிக்கிறார். அந்த செகண்ட் வரைக்கும் இருந்த பேச்சு தொடர் அதுக்கு அடுத்த செகண்டே மாறிடும், ஒரு நம்பிக்கை வந்துடும் எல்லாருக்குள்ளேயும். நன்றி திரு காளி வெங்கட் சார், அவங்களுக்கு ஒரு சகோதரனாக அவருக்கு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா இது இன்னைக்கு வெறும் கனவாக மட்டும் இல்லாமல் ஒரு நனவாக திரைக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு முதல் பிள்ளையார் சுழி வந்து திரு காளி வெங்கட் அவர்கள் உள்ளே சேர்ந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் நான் வந்து அந்த பெண், அந்த அவரோட பொண்ணா பையனாக இருக்கிறவங்க அவங்கள நேராக பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். ரோஷினி ஹரிப்பிரியன் ஆக்சுவலாக சீரியல்ஸ் அவ்வளோவா பார்த்ததில்ல. அப்போ முதல்ல அறிமுகமாகும் போதே சொன்னாங்க, சார் ஒரு 2 வருஷம் வந்து டாப் மோஸ்ட்டாக ஓடின ஒரு சீரியலில் அந்த பொண்ணு இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு 2.5 வருஷமாக வந்து ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு. அந்த டெடிக்கேஷனே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த மாதிரி வந்து ஒரு நடிகர், நீங்கள் என்னதான் இயக்குநர்கள் நாங்கள் எழுத்தாக கற்பனை பண்ணிடுவோம், எழுத்தாக எழுதிடுவோம், அந்த எழுத்துக்களை எங்களுக்கு உயிர் கொடுக்கறதுக்கு நாங்கள் காத்துட்ருக்கிறது, எதிர்பார்த்துட்டு இருக்கிறது, ஏங்கிக்கிட்டு இருக்கிறது நல்ல நடிகர்களுக்காக தான். ஸோ ஒவ்வொரு நல்ல நடிகர்களும் வந்தாங்க. நான் நடிகர் வரிசையில் சொல்லும்போது வரிசையாக உட்காந்துங்க. ரோஷினி ஹரிப்பிரியன் நிஜமாவே ஒரு பொண்ணாக வந்தாங்க. சில சந்தர்ப்பங்கள் வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் திரையில் பார்த்தீங்க, நாங்கள் நேரில் சில விஷயங்கள் பார்த்தோம். முதல் முறை இவர்கள் 2 பேரையும் நான் சந்தித்த போது நாங்கள் அப்படி தான் அறிமுகப்படுத்தினதே. ஹே தினேஷ், ஆமாம் தினேஷா நடித்த தம்பி, இது தினேஷ், இது வந்து தீப்பு அப்படின்னோம். நீங்கள் 2 பேரும் பேசுங்க அப்படின்ட்டு நாங்களாக கேமராவில் ரெக்கார்ட் பண்ணோம். எப்படி இருக்குது இவங்களோட கெமிஸ்ட்ரி எப்படின்னு ஒர்க் பண்ணேன். முதல் ஒரு 2 சம்பாஷணைகள், ஹாய் என் பேர் இது, நான் இந்த காலேஜ் படித்தேன் இதுன்னு. ஒரு 3 நிமிஷம் கழித்து கொஞ்சம் நேரத்தில் பார்த்தா நிஜமாவே ஒரு அக்கா தம்பியை பார்த்தேன். நான் 3 அக்கா கூட பிறந்தவன், எனக்கு அந்த வாழ்க்கை முறைகள் தெரியும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க நிஜமான அக்கா தம்பி ஆகிட்டாங்க. இதே தான் நிகழ்ந்தது ஃபோட்டோ ஷூட் எடுத்த போது. அவர் காளி வெங்கட் வந்திருந்தாங்க. அன்றைக்கி தான் ஷெல்லியை முதல் முதல்ல நாங்கள் பார்க்குறோம். அவங்களுக்கு மதர் டங் மலையாளம், பட் வரும்பொழுது ஸ்கிரிப்ட் புக்கை தரவாக வச்சுட்டு வந்தாங்க, பென்சிலில் மார்க் பண்ணியிருந்தாங்க. எவ்ரி மொமெண்ட்டு யாரோ ஒருத்தர் கூட சொன்னாங்க, எப்போவுமே அவங்க ஸ்கிரிப்ட் புக்கோடு தான் இருப்பாங்க அப்படின்னு. இந்த சரஸ்வதி கையில் வீணையை வச்சுட்டே இருக்கிற மாதிரி அப்படின்னு பார்த்துட்டா இவங்க கையில் எப்போவுமே அந்த ஸ்கிரிப்ட் புக் இருந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கெல்லாம் உள்ளூர ஒரு பயம், திடீர்னு வந்து 222வது பேஜில் அந்த டைலாக் இந்த 2 ஷார்ட்ஸ் இருந்து அதை நீங்கள் ஏன் எடுக்கலைன்னு கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு கவலையோடய தான் அணுகிறது. மிக தெளிவாக எல்லா வசனங்களையும் கேட்டு வச்சுட்டு படித்து அதற்கான மீனிங்கை புரிஞ்சுக்கிட்டு அவங்க இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆடியோ ஃபைல்ஸாக கொடுக்க சொல்லி அந்த மாடுலேஷன்ஸ் ஒரு தடவை கேட்டுக்குவாங்க, அவங்க ஒரு தடவை சொல்லி காட்டுவாங்க, இது கரெக்டாக, இந்த வேர்டுக்கு இந்த தான் மீனிங் தான், இப்படி சொன்னால் இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு. அந்த டெடிகேஷன் எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்து. ஒரு இயக்குனராக அதை கொஞ்சம் கொஞ்சமாக ரசித்தேன். அந்த ரசித்த விஷயங்கள் எல்லாம் தான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். நிறைய நேரம் அவர்களோடலாம் ஃபுல் ஷூட்டிங்லேயும் இருந்தேன். இது எனக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு குடும்பத்துடன், இது ஒரு டீமாக இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர ஜாலியாக எல்லாரும் செட்டு சேர்ந்து படத்தில் தான் இந்த எமோஷ்னலான அழுகைகள் அந்த மாதிரி இருக்கும். பட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்தோஷமான ஒரு ஒற்றுமையான ஒரு புது குடும்பம், புது செட் ஆஃப் உறவுகள் வந்த மாதிரி. சுவாமிநாதன் சார், எல்லாரும் பார்த்தா லொள்ளு சபா சுவாமிநாதன் அவர்கள் வேறு மாதிரி இருப்பார். அவருடைய காட்சியில் வந்தால் கார்த்தி சொன்னார், சார் உங்களோட இயல்பாக இது இல்லாமல் சீரியஸாக பண்ணணும் அப்படின்னு. ஒரு நல்ல நடிகருங்கிறது அதுதான். ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் சார். ஏன்னா உங்களை வந்து காமெடி ரோலில் மட்டுமே பார்த்துருக்கோம், சீரியஸாக அவர் ஃபஸ்ட்டு டைலாக் அப்படி டெலிவரி பண்ண செகண்டில் ப்ரூவ் பண்ணிட்டார் அவர் வேறு மாதிரியான ஆள் அப்படிங்கிறத. ரொம்ப அழகாக சொல்லுவார். ஆ ஆட்டோ மட்டும்தானே, வேறு எதுவும் கற்றுக்கவே இல்லையா 20 வருஷமா அப்படின்னு. அதாவது கொஞ்சம் மட்டம் தட்டியே தான் சார் பேசுவீங்க நீங்கள். இந்த பேங்க் மேனேஜர் ஒரு மிடில் கிளாஸ் ஆள், அவங்கள மட்டம் தட்டி பேசணும் அந்த பார்வையில் அப்படின்னு உட்காருன்னு சொன்னதுலேருந்து அவர் அந்த கேள்வி கேட்டதுலேருந்து ஒவ்வொரு செகண்ட்லேயும் வந்து அதை பிரதிபலித்தார். மறுபடியும் அந்த நடிகர்களுக்காக நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது டெக்னீஷியன்ஸ். என்ன சொன்னாலும் பாரதி ராஜா சார் சொன்ன வார்த்தைகள் தான் ரொம்ப ஞாபகம் வருது. நான் படப்பிடிப்புக்கு என் கண்ணனின் இரு கண்களை தான் எடுத்து செல்கிறேன் அப்படின்னு. கார்த்தி வந்து படப்பிடிப்புக்கு மட்டும் இல்லை, ஆஃபீஸ்க்கு போனாலும் கூட ஆனந்தோட கண்களை கூட்டிகிட்டு தான் போவார். எங்கே போனாலும் ஆனந்த் வந்து he was living with us. லிட்ரலாக சொல்லணும்னா இந்த படத்துக்காக இதற்காக வாழ்க்கையாகவே வாழ்ந்துட்டு இருந்தார். எந்த செகண்ட் பார்த்தாலும் 11 மணிக்கு பேக்கப் ஆகிட்டு கிளம்பி போவோம். போனதுக்கப்புறம் ஒரு ஃபோன் அடித்து ஆனந்த் ஏதாவது அப்படின்னா, இந்த 2 மினிட்ஸ் சார், இது இந்த ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிம்பாப்புல. Same with editor Satish. Satish எல்லாம் வந்து இந்த வச்சு செய்வாங்க அப்படிங்கிற வார்த்தைகள் வந்து நம்ம கேட்டிருக்கோம். உண்மையாக நாங்கள் எல்லாருமே அப்படி தான் பண்ணோம் நிறைய இது. பட் பொறுமையான மனிதர் Sathish. You got a very good future. ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஆஸ் அ பிரதர் சீனியராக அப்படின்னு சொல்லிட்டேன்னா உண்மையான வயசெல்லாம் வெளியில் தெரிஞ்சிடும், சபையில் சொல்லிட முடியாது. ஓகே, சதீஷுக்கு மிக திறமையான ஒரு எடிட்டர், பொறுமையான எடிட்டர்ஸ்க்கு ரொம்ப முக்கியமே பொறுமை. இவங்க ரெண்டு பேரும் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, என்ன வேணாலும் நம்ம கற்பனை பண்ணிடலாம், அதை அந்த உணர்வுகளை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு நல்ல விஷுவல்ஸ் வேணும், அதை சரியான அளவில் கொடுக்கணும். ஒரு சமையலுக்கு எல்லா இதுவும் இன்க்ரீடியன்ஸ் என்ன அளவில் இருக்கணும், அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஷாட்டுக்கு ஒரு மீனிங் இருக்குது. அது சரியான அளவில் வைக்கும் பொழுது தான் அந்த சென்டென்ஸாக ஃபார்ம் ஆகி அது ஒரு மீனிங்காக வரும். ஃபிலிம் லாங்குவேஜில் அப்போ தான் அது டிரான்ஸ்லேட் ஆகி நல்லா வரும். So Sathish did it very well. இது எல்லாத்தையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நல்ல படத்தில் ஒரு பங்கெடுத்துக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படிங்கிறதே பெரிய பாக்கியமாக சொல்கிறேன். இன்னும் அடுத்த நிலைக்கு இதை எடுத்துகிட்டு போகணும். அதுக்கும் மறுபடியும் உங்களுடைய உதவியை எதிர்பார்க்குறோம். நீங்கள் இன்னும் வெளியில் சொல்லி சில பேருக்கு தெரியப்படல, இன்னும் கொஞ்சம் தெரியப்படுத்தணும். எங்கள் சக்திக்கு முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து பப்ளிசைஸ் பண்ணியாச்சு. அதை மீறி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இன்னும் நிறைய பேர்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த உணர்வுகளை நம்ம எல்லாருமே சராசரி வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் எல்லாரும் ஏங்கிட்டு இருக்கிற உணர்வுகள் தான் இதில் பிரதிபலிச்சிருக்கு. இந்த உணர்வுகளை எல்லார்கிட்டையும் எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இதை படக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வணக்கம்.